கந்தன் மலை அது எங்கள் மலை அழுத்தம் திருத்தமாக கூற வரும் திரைப்படம் டிசம்பர் 19 முதல் உங்கள் தாமரை டிவியில்.
ஒரு தீர்ப்புக்கு வந்து அவர் வந்து ஒரு இது கொடுத்தாருன்னா ஒரு தீர்ப்புக்கு எதிராக இம்பீச்மெண்ட் கொண்டு வருதுன்றது வந்து இப்பதான் இந்தியாவிலேயே முதல் முறை. ஒரு தீர்ப்பு இது பண்ணலன்னா என்ன பண்ணணும்? அந்த மாதிரி மேல்முறையீடு போய் ஸ்டே வாங்குங்க.
மேல்மூர்.
உங்களுக்கு எல்லா அதிகாரமும் அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு தீர்ப்பை ஒரு நீதியரசர் கொடுக்கிறார் அந்த நீதியரசர் தீர்ப்பு உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை இருந்தால் நீங்க மேல்முறையீடு போகலாம். அவர் போய் ஒரு வழக்கை போடுறாங்க. வழக்கை போட்ட உடனே நீதியரசர்கள் அவங்கள வந்து இந்த இடத்துல இருந்து வேற இடத்துல நீங்க போய் போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லி இது பண்ணாங்க. உடனே ராவோட ராவா வந்து காவல்துறையை வச்சு அவங்கள கைது பண்ணி கேட்டான்னா கோர்ட்டு உத்தரவு. அப்ப மதிக்கக்கூடிய இந்த திமுக கோர்ட்டு உத்தரவு அப்ப மதிக்கக்கூடியவர் ஏன் இந்த திருப்பரங்குன்றத்தில் இந்த கோர்ட்டு உத்தரவை மதிக்கவில்லை? எந்த விதமான எதிர்ப்பே தெரியல.
அவங்க நிறைய வீடியோஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்களே, எங்களுக்கு இந்துக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்படுங்க அப்படின்னு அவங்களே வந்து ஊக்குவிக்கிறாங்களே.
ஏங்க அவங்க இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பார்த்தா நீர்மோர் கொடுக்குறாங்க, வெய்ய காலையில அதே போல காவடி எடுக்க வரப்ப எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இதுல அவங்களுக்கு எந்த விதமான அப்செக்ஷனே கொடுக்கவே இல்லை. இன்றைக்கு வரைக்கும் வந்து டிஜிபி நியமனம் பண்ணல, உச்சநீதிமன்றம் சொல்லியும் அது பண்ணல.
ஆமா ஆமா,
மேல்முறையீடு மேல்முறையீடுன்னு போட்டு இது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு கூட அந்த பொறுப்பு டிஜிபி அவருக்கு உடல்நிலை சரியில்லாததுனால அவர் மருத்துவ விடுப்புல போயிருக்காரு. இன்னொரு பொறுப்பு டிஜிபி போட்டிருக்காங்க. இது ஏன் நேருவுடைய மகன் போய் நிர்மலா சீதாராமனை போய் பார்க்கறது என்னன்னு தெரியல. அதனுடைய பேக்ரவுண்ட் என்னன்றது தெரியாது.
கண்டிப்பா.
போட்டோ மாத்திரம் தான் வந்திருக்குது அவங்கள போய் சந்தித்ததாக சொல்லி. அதை கூட திமுக ஐடிவிங்க அதை ஏஐ போட்டோ அப்படி இப்படின்னு சொல்லி விட்டுட்டு
அடுத்தது உதயநிதி ஸ்டாலின் தான் போறதா இருக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
அது அதான் இது இனிமே இது போல, அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க இது வேற யாரோட நீங்க சொன்ன முதல் ஃபர்ஸ்ட் ஃபேமிலியே இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்குன்ற மாதிரி செய்திகள் அப்படிதான் வருது.
அதான் அவருடைய மருமகன் சம்பந்தப்பட்டதாக செய்திகள் நிறைய வருது.
செய்திகள் அப்படிதான் நிறைய இடத்துல வருது. நெருப்பு இல்லாத புகையாது, செய்திகள் அப்படிதான் வருது. மிகுந்த இதுக்கு இதாவார்கள்.
அப்படின்னா ஸ்டாலின் வந்து கைது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்படிலாம் எனக்கு தெரிஞ்சது. அவர் வந்து தேர்தலிலே போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை வரும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் கோவிந்தராஜன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திருப்பரங்குன்ற விவகாரம் நம்ம எல்லாருக்குமே என்னடா இது இப்படி வளவளன்னு இழுத்துட்டே போயிட்டு இருக்கு, ஆனா ஒரே அடியா போட்டாங்க தமிழக அரசு. இது வந்து கிரானைட் கல்லு, சர்வே தூண் தான், இது வந்து தீபத்தூணே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாதத்தை வந்து அப்படியே ஸ்ட்ராங்கா எடுத்து வச்சிருக்காங்க சார். அடுத்ததா இந்த கேஸுடைய நிலை என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இன்னைக்கு இது குறித்து உயர்நீதிமன்றத்தில் இது அந்த மேல்முறையீடு வழக்கு இன்னைக்கு விசாரணை வந்துட்டு இருக்குது.
ஆமா,
ஸோ அதில் இவங்க அது வந்து கிரானைட் கல்லோ இல்லை சர்வே தூணோ, அதுக்கு தான் நீதிபதி சொல்லியிருக்காரு. அதை வந்து சம்பந்தப்பட்ட அந்த துறை சார்ந்தவர்கள் அதை வந்து பேசணும். அது இங்கே இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் நீங்கள் அதில் நிபுணர்கள் இல்லை, அதை எப்படி நீங்கள் அதை சொல்றீங்கன்றது உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
நிச்சயமா.
அது சம்பந்தப்பட்ட அந்த துறை சார்ந்தவர்கள் அது அவங்க தான் அதை வந்து இது வந்து கிரானைட் கல்லா இல்லை சர்வே தூணா சம்பந்த அந்த துறை சார்ந்தவர்கள் சொன்னா தான் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு அந்த நீதிமன்ற இதுலேயே வாதத்தும் போது அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த திருப்பரங்குன்றம் இதை பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து அதாவது சமஸ்கிருதத்தில் ஒரு இது இருக்கும், விநாசகாலே விபரீத புத்தி அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்ல இன்னொன்னு சொல்லலாம், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு.
ம்
அதாவது இந்த திமுக அரசினுடைய ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு, ஒரு ஆத்திரம் அச்சத்தின் அந்த வெளிப்பாடாக தான் இப்போ இதாக இருக்குது. இதை நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் அப்படியே நம்ம ஒன்று ஒரு நிகழ்வை வச்சு பார்க்குறப்ப, அதாவது நீதிமன்றங்கள் அவமதிப்பு அந்த இதை பார்த்தீங்கன்னா நிறைய இதில் பார்க்கறோன்னா நீதித்துறைக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு இது போல வந்து போச்சு. இப்போ ஒரு ஈகோ அப்படி, யார் பெரியவர்கள், நீதித்துறை பெரியதா இல்லை அரசு பெரியதா அப்படின்ற மாதிரி ஒரு ஈகோ இது போல வர ஆரம்பிச்சு.
ம் ஆமா
இதெல்லாம் பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பொதுமக்கள் இது போல ஒரு இதை வந்து விரும்பல, நீதி அரசர்களும் இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது இப்ப பாத்தீங்கன்னாக்க நிகழ்வுகள், உச்ச நீதிமன்றம் அந்த HOPF, head of police force, DGP அந்த நியமனத்துல இன்றைக்கு வரைக்கும் வந்து டிஜிபி நியமனம் பண்ணல.
ஆமா ஆமா.
உச்சநீதிமன்றம் சொல்லியும் அது பண்ணல. மேல்முறையீடு மேல்முறையீடுன்னு போட்டு இது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு கூட அந்த பொறுப்பு டிஜிபி அவருக்கு உடல்நிலை சரியில்லாததுனால அவர் மருத்துவ விடுப்புல போயிருக்காரு. இன்னொரு பொறுப்பு டிஜிபி போட்டிருக்காங்க. இது அதே போல நீதிமன்றத்தை இன்னும் சரியானபடி எல்லா இதுலயும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதே போல கரூர் விவகாரமா இருக்கட்டும், கரூர் விவகாரத்திலையும் பார்த்தீங்கன்னாக்க அதுக்கும் வந்து ஒரு மேல்முறையீடை போட்டுட்டு, அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி வேண்டாம், இருக்கக்கூடிய இந்த இதுக்குவே இவங்க அமைச்ச அந்த சிறப்பு புலனாய்வு குழு அருணா ஜெகதீசன் அந்த இதுவே கமிஷனே இருக்கணும் அப்படின்ற மாதிரி மேல்முறையீடுக்கு போயிருக்காங்க. அதுக்கு கூட இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல வந்து ஒரு இதை குறிப்பிட்டு இருக்காங்க, ஒரு அப்சர்வேஷன், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏதோ தவறு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இதை அப்சர்வேஷன் அந்த வாதங்கள்ல இருக்கிறப்ப சொல்லி கொடுக்குறாங்க.
ம்
இதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்க்குறப்ப திமுக அரசு ஏதோ ஒரு இதுல வந்து ஏன் இவங்க திமுக அரசு இந்த நீதிமன்றத்தின் மீது ஒரு அதாவது அந்த மேல்முறையீடெல்லாம் போட்டுக்கிட்டு எப்படி இருந்தாலும் இது இவங்க வந்து தோக்க தான் போறாங்க. அந்த இதுல பாத்தீங்கன்னாங்க இது பண்றதுன்றது வந்து அந்த ஈகோவை தான் காக்குது. மக்கள் இதை யாரும் ரசிக்கவில்லை.
இல்ல, நீதித்துறைக்கு இவ்வளவு நாட்கள் இல்லாத, இப்ப கருணாநிதியும் இருந்திருக்காரு, இதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஆனா இவ்வளவு காலங்கள் ஆட்சி செஞ்சவங்க யாருமே நீதித்துறைக்கு அந்த மரியாதை இருந்தது. ஏன்னா ஜெயலலிதா அம்மையாரே வந்து அவங்க ஜெயிலு உள்ள போயிட்டு வெளியே வந்து ஆட்சி பண்ணவங்க தான். அப்படி இருந்தும் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அப்படி இருந்து இருக்கிற பட்சத்துல ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி செய்யும் பொழுது மட்டும் ஏன் இந்த அளவுக்கு வந்து தலைகீழா இருக்கு?
அதாவது இது என்னன்னா, அதுதான் இது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை குறிவைத்து பண்ற மாதிரி இந்த மாதிரிதான் பொதுமக்களிடையே அப்படிதான் ஒரு பார்வையாக இருக்கிறது. ஏன்னா இல்லைன்னாக்க பாராளுமன்றத்துல போயிட்டு நீதியரசர் GR Swaminathan இந்த இயக்கத்தை சார்ந்தவர்னு அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சொல்றார் ஒரு இதுல. அது மிகவும் கண்டிக்கத்தக்கது ஒரு இதுதான். அது எல்லா எம்பிக்களும் அங்க இருக்கிறவங்களும் அதை கொண்டு கண்டனத்தை எழுப்பி இருக்கிறார்கள்.
ஆனா நம்ம மாவட்டம் மட்டும் இல்ல, நம்ம மாநிலம் மட்டும் இல்லையே சார், எல்லா மாநிலத்துல இருக்கக்கூடிய எம்பிக்களுமே வந்து திமுகவுக்கு வந்து செம பாடம் சொல்லியிருக்காங்க போலயே.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னாக்கா அதாவது இதுல இது இம்பீச்மெண்ட்டுன்னா எப்ப கொண்டு வராங்க ஒரு இம்பீச்மெண்ட்? யாராவது ஒரு நீங்க நிறைய இதுக்கு முன்னாடி இம்பீச்மெண்ட் பண்ணிருக்கிறவங்களே பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலே பாத்தீங்கன்னா 2 நபர் மீது தான் இம்பீச்மெண்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் யாருக்கும் அந்த இம்பீச்மெண்ட் அந்த இம்பீச்மெண்ட் பண்ணறதுக்குள்ள அவங்களே அந்த நீதி அவங்களே வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க.
இப்ப வரைக்கும் இல்ல. ராஜினாமா செஞ்சிருவாங்க.
ஆனா இப்ப சற்று முன்னர் இம்பீச்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த டெல்லியில இருக்கக்கூடிய நீதிபதி கூட அவர் பேர்ல கூட கொண்டு வந்தாங்க. எப்ப இம்பீச்மெண்ட் பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு முறைகேடு, ஊழல், அந்த நீதிபதி மீது ஒரு முறைகேடோ ஒரு ஊழலோ இல்ல ஒரு குற்றச்சாட்டுகள் ஏதாவது ஒரு குற்றம் செய்தவர் இருந்தார் அப்பதான் வந்து ஒரு இம்பீச்மெண்ட்றது கொண்டு வருவாங்க. ஒரு தீர்ப்புக்கு வந்து அவர் வந்து ஒரு இது கொடுத்தாருன்னா ஒரு தீர்ப்புக்கு எதிராக இம்பீச்மெண்ட் கொண்டு வருதுன்றது வந்து இப்பதான் இந்தியாவிலேயே முதல் முறை. ஒரு தீர்ப்பு இது பண்ணலன்னா என்ன பண்ணணும்? அந்த மாதிரி மேல்முறையீடு போய் ஸ்டே வாங்குங்க.
மேல்மு
உங்களுக்கு எல்லா அதிகாரமும் அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு தீர்ப்பை ஒரு நீதியரசர் கொடுக்கிறாங்க, அந்த நீதியரசர் தீர்ப்பு உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை இருந்தால் நீங்க மேல்முறையீடு போகலாம்.
கண்டிப்பா.
அந்த தீர்ப்பை குறித்து நீங்க விமர்சனங்கள் பண்ணலாம். நீதியரசர் இந்த தீர்ப்பு இப்படி வாங்கியிருக்கார், இது இந்த சட்டப்படி இது சரியில்லை அப்படின்னு அதற்கு அரசியலமைப்பு சட்டம் எல்லாருக்கும் அந்த ஒரு இதை கொடுத்துருக்குது, அதை எடுத்து இது பண்ணலாம். ஆனா ஒரு தனி மனித தாக்குதல் ஒரு இதுன்றது வந்து மக்கள் எல்லாம் பாக்குறாங்க. இதெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் தேர்தல், இதெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். மக்கள் எல்லாம் இதெல்லாம் பொறுமையா இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு கேட்கிறேன், திமுக கட்சியை சார்ந்த நண்பர்களுக்கு கேட்கிறேன், நீதிமன்ற ஆணையை நாங்க வந்து இது பண்றோம். ஒரு சமயத்துல நாங்க நீதிமன்றம் அனைத்து மதிக்கிறோம்னு சொன்னாங்க. எப்ப அவங்களுக்காக ஓணும்னா, இப்ப இந்த தூய்மை பணியாளர்களுடைய கேஸ் எடுத்துக்கிங்களே, அவங்க போராட்டம் பண்ணாங்க.
ம்.
அப்ப இந்த கட்சிக்கு இந்த இதுக்கு கேஸுக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு போக்குவரத்துக்கு இப்ப நடைபாதையில இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்க போடுறாங்க. அது கூட பிற்பாடு அந்த போட்ட நபர் கூட திமுக கட்சியை சார்ந்தவர் பிற்பாடு சமூக ஊடகங்கள்லாம் தெரிய வந்துச்சு.
திமுக நிர்வாகி தான். ம்.
அவர் போய் ஒரு வழக்க போடுறாங்க. வழக்க போட்ட உடனே நீதியரசர்கள் அவங்கள வந்து இந்த இடத்துல இருந்து வேற இடத்துல நீங்க போய் போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லி இது பண்ணாங்க. உடனே ராவோட ராவா வந்து காவல்துறையை வச்சு அவங்கள கைது பண்ணி கேட்டாங்கன்னா கோர்ட்டு உத்தரவு வந்தாங்க. அப்ப மதிக்கக்கூடிய இந்த திமுக கோர்ட்டு உத்தரவு அப்ப மதிக்கக்கூடியவர் ஏன் இந்த திருப்பரங்குன்றத்தில் அந்த கோர்ட்டு உத்தரவை மதிக்கவில்லை? அதெல்லாம் வந்து பொதுமக்கள் எல்லாம் பாக்குறாங்க. இந்த கோர்ட்டு உத்தரவு நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் 1ஆம் தேதி அளித்த தீர்ப்பிலே தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார்கள், அந்த கோவில் EO அதிகாரி அங்க போய் வழக்கு ஏத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப இதெல்லாம் பெரிய இதுவே ஆகல.
ம்.
இந்த கோவில் EO கோவில் நிர்வாகம் கொண்டு போய் ஏத்தணும்னு சொல்லி அந்த முதல் ஆணை அதை தான் போடுறாரு. டிசம்பர் 1ஆம் தேதி போட்ட ஆணையில அதை தான் போடுறாரு.
ஆமா.
அப்பவே இந்த அதிகாரிங்க யாருன்னா 2 பேரை கூட்டு போயிட்டு ஒரு வழக்கை ஏத்திட்டாங்கன்னா மேட்ரு அதோட முடிஞ்சு போயிடும். இவங்க தான் அதை பெருசு ஊதி பெருசாக்கி பாத்தீங்கன்னா அப்படிதான் தோணுதுங்க, அப்படிதான் பார்க்க தோணுது.
இல்ல வேணும்னே பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ம்.
மக்கள் அப்படிதான் பார்க்கிறார்கள். இன்றைக்கு எனக்கு வரக்கூடிய இதெல்லாம் இப்ப என்னுடைய பத்திரிகையில வந்து எங்க ரிப்போர்ட்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா இதுதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
மக்கள் அப்படிதான் பாக்குறாங்க இதை வந்து. ஏன்னா இதுல அப்செக்ஷன் தெரியக்கூடாது யாரு? இஸ்லாமிய சகோதரர்கள் தெரிவிக்கணும். அவங்க ஒண்ணுமே சொல்லவே இல்லை, அவங்க எந்த விதமான எதிர்ப்பே தெரியல.
அவங்க நிறைய வீடியோஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்களே, எங்களுக்கு இந்துக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்படுங்க அப்படின்னு அவங்களே வந்து ஊக்குவிக்கிறாங்களே.
ஏங்க அவங்க இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பார்த்தா நீர்மோர் கொடுக்குறாங்க, வெய்ய காலையில அதே போல காவடி எடுக்க வரப்ப எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த இதுல அவங்களுக்கு எந்த விதமான அப்செக்ஷனே கொடுக்கவே இல்லை. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்க தெள்ள தெளிவாக அந்த இவங்க சொல்லக்கூடிய இன்றைக்கு நடக்கக்கூடியதெல்லாம் மேற்கோள் காட்டுகிற பழைய தீர்ப்பெல்லாம் அந்த பிரிவியூ கவுன்சில்ல கொடுத்த அந்த தீர்ப்பு 1910 பிரிவியூ கவுன்சில்ல கொடுத்த தீர்ப்புல அந்த டிமார்கேஷன் தெள்ள தெளிவா கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அந்த நெல்லித்தோப்பு ஏதோ சொல்றாங்க, அந்த இடம் வந்து தர்காவுக்கு சொந்தமானது, அந்த போகக்கூடிய அந்த மலைக்கு போகக்கூடிய வழி அந்த பாதை வந்து தர்காவுக்கு சொந்தமானது, மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாம் வந்து கோவிலுக்கு சொந்தமானது. தெள்ள தெளிவா பிரிவியூ கவுன்சில்ல 1910 அது 10 முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு 20 வருஷம் அந்த இது 10ல போறாங்க, 1910ல இந்த பிரிவியூ கவுன்சிலுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தீர்ப்பு தெள்ள தெளிவா கொடுத்து இந்த இடம் இவங்களுக்குன்னு சொல்லிட்டாங்க. தர்காவுனுடைய இடம் அந்த தர்கா இருக்கக்கூடிய அந்த நெல்லித்தோப்பு, அது ஒரு தோப்பு சொல்றாங்க, அது சட்டன் பேர் ஞாபகம் நெல்லித்தோப்புன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
I stand to be corrected. So அந்த நெல்லித்தோப்பும் தர்கா இருக்கிற இடம், அதுக்கப்புறம் அந்த போகக்கூடிய அந்த பாதை அங்கதான் வந்து இந்த இஸ்லாமியர்கள் அடக்கம் செய்யக்கூடிய அந்த இடம் கூட அங்கதான் இருக்கு அப்படின்ற மாதிரி பல்வேறு நண்பர்கள் எனக்கு சொன்னார்கள். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில அதாவது அவர் நீதியரசர் என்ன சுட்டி காட்டுறார், இதையும் சுட்டி காட்டுறார் நீதியரசர் சுவாமிநாதன். ஒரு வீடு இருக்கு, ஒரு வீட்டுல கார்த்திகை ஃபங்க்ஷன் பண்ணும்போது வீட்டுல பூஜை அறையில மட்டும்தான் விளக்கேற்றுவாங்களா? வீட்டை சுத்தில விளக்கேற்றுவாங்க. அதாவது பின்புறம் கொல்லப்புறத்துல ஏத்துவாங்க, கணத்துல ஏற்றுவாங்க, வாசல்ல ஏத்துவாங்க, வீட்டை சுத்தி ஏத்துவாங்க. அதே போலதானே இதுவும்.
ஆமா.
நீங்க கோவில்ல ஏத்திருக்கீங்க, அந்த உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏத்திருக்கீங்க, பக்கத்துல இதுவும் ஏத்திட்டு போறது தானே. இதை பூதி பெருசாக்கி அனாவசியமாக இதை வந்து ஒரு மக்களிடையே ஒரு அதிருப்தி, ஒரு இதை இது பண்ணி இதையும் அரசியல் எடுத்துக்கொண்டு
2011ல மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கொளத்தூர் தொகுதியில அந்த தேர்தல்ல வந்து முறைகேடு நடத்தி தான் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னு வந்து சைதை துரைசாமி அவர்கள் வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அது உச்ச நீதிமன்றத்துல வரைக்கும் போயிருக்கு. ஆனா இத பத்தி எந்த ஒரு மீடியாவுமே பேசவும் இல்லை, எந்த ஒரு நாளிதழிலுமே வந்து பேசும் பொருளாகலையே.
இது எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல சொன்ன உடனேதான் எல்லாருக்குமே இது வந்து தெரிய வந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை கூட அவர் குறிப்பிட்டதுக்கு அப்புறம் கூட யாரும் இது வரைக்கும் ஒரு விவாதமோ இதுவோ நடத்தவே இல்லை.
பேசலாம்.
எந்த ஒரு மீடியாக்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அதை பத்தி பேசவே இல்லை.
ம்
தான் மிகவும் வருத்தம் அளிக்கிறது. அதாவது 2011 நடந்த அந்த தேர்தலில் இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் சைதை துரைசாமி அவரு வந்து அந்த தேர்தல் இதுல வந்து பல்வேறு முறைகேடுகள் நடந்தது. இவருடைய அப்ப பாத்தீங்கன்னா வாக்கு வித்தியாசம் 5000 சொச்ச வாக்குல தான் அவர் வந்து ஜெயிச்சார் முதல்வர்.
ம்
Again this number of difference I stand to be corrected. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5000 நினைக்கிறேன். I stand to be corrected. So அந்த இதை எதிர்த்து தான் சைதை துரைசாமி கோர்ட் போனார். அது உச்ச நீதிமன்றத்துல இப்ப 4ஆம் தேதி அன்னைக்கு விசாரணைக்கு வந்து அது விவாதங்கள்லாம் நடைபெற்றது. ஸோ அது இதெல்லாம் முடிஞ்சதுக்கு திருப்பி தள்ளி வச்சிருக்காங்க, அது வேறொரு தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க.
ம்
இது வந்து யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பா.
இது வந்து ஏன் தெரியல? ஏன் எதனா பிரச்சனை ஆயிட போகுதுன்னு பயமா? அது ஒருவேளை எதனா வந்து இவருடைய இதுவே செல்லாது, இவருடைய வேட்பாளரே செல்லாதுன்னு நான் சொல்லி, ஏன்னா அது 2011 முடிஞ்சு போச்சு.
அப்படி செல்லாதுன்னா என்ன சார் நடக்கும்?
அது
இல்ல செல்லாதுன்னா அப்படி என்ன நடக்கும்?
அப்படி செல்லாதுன்னு சொன்னாக்கா இவங்க பண்ணக்கூடிய எல்லா இப்ப தேர்தல் முறைகேடுகள்லாம் வெட்ட வெளிச்சமாகும். மக்கள் வந்து ஒரு மிகுந்த இதுக்கு இதாவார்கள்.
அப்படின்னா ஸ்டாலின் வந்து கைது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சது அவர் வந்து தேர்தலிலே போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை வரும்.
ஓ.
அதாவது தேர்தலிலே இப்ப வரக்கூடிய இந்த தேர்தலிலே போட்டியிடக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலை வர வாய்ப்பு. அது நான் வந்து எனக்கு தெரிந்த சட்ட நுணுக்கங்கள், சட்ட அறிவை வைத்து நான் சொல்லி, என்னை விட என்னை விட சட்ட வல்லுநர்கள் இருப்பார்கள், அவர்கள் இதை குறித்து சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம் தேர்தல்ல
எனக்கு தெரிந்த ஏதோ சிறிதளவு சட்ட அறிவை வைத்து நான் சொல்றேன். அது போல ஒரு இதுல இவர் மேலதான் தவறு இருக்குன்னு சொல்லிட்டுனாக்கா அவர் வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியாது, ஃபர்தரா தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்படலாம்.
2026 தேர்தல் வந்து கண்டிப்பா. ஓகே.
ஆனா இது திருப்பி தள்ளி வச்சிருக்கிறாங்க இந்த இதை வந்து. இது
ஆனா இந்த இதுக்குள்ள தேர்தல் வர்றதுக்குள்ள இது வந்து தீர்ப்பு வந்துரும்.
தெரியாதுங்க, அது வந்து அது இப்போதைக்கு எதுவும் சொல்லக்கூடிய இது கிடையாது. பட் இதெல்லாம் தான் வந்து இன்னைக்கு மீடியா வந்து எடுத்து பேசி ஒரு விவாதமா எடுத்துக்கணும். ஒரு சட்ட வல்லுநர்களை வைத்துக்கொண்டு இது குறித்து இதனால வரக்கூடிய பாதகங்கள் சாதகங்கள் என்ன, இதுக்கு தான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எடுத்து பேசக்கூடியது.
கண்டிப்பா.
இதை விட்டுட்டு வேற இந்த அதிமுக வந்து கோஷ்டி நடக்குது, பிஜேபி இவர் என்ன பண்ணாரு, அவர் என்ன பண்ணாரு, இந்த கட்சி என்ன பண்ணுச்சு, அந்த கட்சி என்ன பண்ணுச்சுன்னு அதை வந்து இது கிடையாது. இதுதான் மெயின். இதை விட்டுட்டாங்க, இதையும் விட்டுட்டாங்க, வக்ஃப் போர்டையும் விட்டுட்டாங்க.
மொத்த ஊடகங்களுமே அதான்
வக்ஃப் போர்டுல நடக்கக்கூடிய முக்கியமான விவாதம் அதை வச்சு பண்ணிருக்கணும், அதையும் விட்டுட்டாங்க. இதுல இருந்து
மொத்த ஊடகங்களுமே வந்து அடிமையாயிட்டாங்க.
மொத்த ஊடகங்களும் ஒரு தனிப்பட்ட நிறுவனத்தின் கீழ் கட்டுப்பாட்டிலே எல்லாம் நடைபெறுகிறது. இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு தான் செய்ய முடியுங்க?
நிச்சயமா.
அதாவது ஒரு சக்கரம் மேல போச்சுன்னா கீழே வரணும், ஸோ கீழே போச்சுன்னா மேலே வரணும். அது வந்து it is காலச்சக்கரம் அப்படிதான் இருக்கிறது. ஸோ இதை வந்து மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்த்துட்டு நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் ஒரு செம்மட்டி அடி அடிப்பார்கள் என்பதுதான் மக்கள் அப்படி கொதிச்சு எழுந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கறப்ப அப்படி ஒரு இது இதாவது இது வந்து
திமுகவுல அடுத்தடுத்து ஊழல், அதாவது அடிமட்டத்துல இருந்து மேல்மட்டத்துல இருக்கிறவங்க வரைக்குமே ஊழல் அப்படின்னு இருக்கு. இதுல முக்கியமாக வந்து ஒரு கவுன்சிலர், அதாவது போடி அப்படிங்கிற அந்த, அதாவது தேனி பக்கத்துல போடிங்கிற அந்த ஊர்ல இருக்கிற ஒரு கவுன்சிலர் ராஜராஜேஸ்வரி அப்படிங்கக்கூடிய ஒருத்தங்க 10,000, 100 200 கோடி இல்ல 10,000 கோடி வரி ஏய்ப்பு நடந்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு திமுக முதல் குடும்பமே வந்து சப்போர்ட்டிவா இருந்திருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வெளியாயிருக்கு சார். இது வந்து எப்படி எந்த நிலையில வந்து இடி இவ்வளவு ஈஸியா விட்டுட்டாங்க, தமிழக காவல்துறையும் ஈஸியா விட்டுருச்சு.
ஏங்க அதுதாங்க, இது போல பல்வேறு விஷயங்கள். அதாவது இந்த கே.என். நேரு அவர் சம்பந்தப்பட்ட துறை, அவர் நிர்வகிக்கிற அந்த நகராட்சி நிர்வாகத்துறையில இது ரெண்டாவது முறைகேடு ஊழலை வந்து இடி ஆதாரப்பூர்வமாக காவல்துறை டிஜிபி அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுத்துறாங்க.
ஆமா, கடிதம்.
முதல்ல வந்து ஒரு 2 மாசம் முன்னாடி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மாசம் முன்னாடி, 2 மாசம் முன்னாடி 880 கோடி ரூபாய்க்கு நாங்க வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு 880 கோடி ரூபாய் ஊழல்.
ஆமா,
இது ரெண்டாவது ஊழல் பாத்தீங்கன்னா டெண்டர்ல எல்லாம் இது பண்றோம்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு வருஷம் ஒரு
குடிநீர் வழங்கல் வாரியத்துல 1020 கோடி.
1020 கோடி ரூபாய்க்கு ஊழலுக்கு வந்துட்டு இருக்குது. அப்ப இப்ப நீங்க வந்து குறிப்பிட்டிருக்கீங்க 10,000 கோடி ரூபாய் ஊழல். நேற்றைக்கு என்னவோ இன்கம் டேக்ஸ் ரைடு எல்லாம் கூட நடந்திருக்கு.
ஆமா,
அதாவது இனிமே ஏதாவது இப்ப அமித்ஷா அவர்கள் ஒரு முடிவு எடுத்து விட்டார். நேற்றுக்கு ஒரு கூட்டத்தில் சொல்றார், திமுக வந்து நிச்சயமாக வராது. என்னைக்குமே இந்த பிஜேபி அவங்களுடைய இதை தொடர்ந்து நான் வாட்ச் பண்ணிட்டே வரேன். அமித்ஷா அவர்கள், அவர் வந்து இவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஆக்ரோஷமாக திரு அமித்ஷா அவர்கள் பேசி ஒரு ஒரு சபதம் எடுத்துட்டாருன்னா அவர் செய்யாத விட மாட்டார் அமித்ஷா.
கண்டிப்பா. ம்.
ஆனால் தமிழ்நாட்டில ஸ்டாலின் அரசை அகற்றணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். அதனால இதெல்லாம் பார்க்கறச்சே கண்டிப்பாக வந்து ஒரு பல்வேறு இது நிகழ்வுகள்லாம் நடக்கக்கூடிய இதெல்லாம்
இல்ல, ஒரு சாதாரண கவுன்சிலரே 10,000 கோடி அப்படிங்கும் பொழுது
அதுதான் ஆச்சரியமா இருக்குங்க. ஒரு கவுன்சிலர் கிட்ட 10,000 கோடி ரூபாய் முறைகேடு பண்றாருன்னா அப்ப இது வேற யாரோட, நீங்க சொன்ன முதல் ஃபர்ஸ்ட் ஃபேமிலியே இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்குன்ற மாதிரி செய்திகள் அப்படிதான் வருது.
அவருடைய மருமகன் சம்பந்தப்பட்டதாக செய்திகள் நிறைய வருது.
செய்திகள் அப்படிதான் நிறைய இடத்துல வருது. நெருப்பு இல்லாத புகையாது, செய்திகள் அப்படிதான் வருது. ஸோ அது பார்க்குறப்ப ஆச்சரியமா இருக்குது. ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது திமுகனாலே இதெல்லாம் வந்து கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் இதெல்லாம் ஆரம்ப காலத்துலேருந்து அது இருந்துட்டு இருக்கிறது.
நிச்சயமா. ம்.
பட்டு இது வந்து கிணறு விட்ட பூதம் கிளம்புற மாதிரி நிறைய வரும், இன்னும் நிறைய வருங்க.
ஆனா சட்டநாதர் கோயிலுக்கு எல்லாம் போனாரே சார் KN Nehru.
அதெல்லாம் இது பயந்துட்டு தான் சட்டநாதர் கோயிலுக்கு போனார். திருப்பதிக்கு போயிட்டு 44 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு.
44 லட்சம்.
கேட்டா வேற யாரோ ஒருத்தர் எனக்கோசரம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் நேருவுடைய மகன் போய் நிர்மலா சீதாராமனை போய் பார்க்கறது என்னன்னு தெரியல. அதனுடைய பேக்ரவுண்ட் என்னன்றது தெரியாது.
கண்டிப்பா.
போட்டோ மொத்தம் தான் வந்திருக்குது அவங்கள போய் சந்தித்ததாக சொல்லி. அதை கூட திமுக ஐடிவிங்க அதை ஏஐ போட்டோ அப்படி இப்படின்னு சொல்லி விட்டுட்டு
அடுத்தது உதயநிதி ஸ்டாலின் தான் போறதா இருக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
அது அதான் இது இனிமே இது போல, அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க, அதாவது ஜனவரி பிப்ரவரி மாதத்துல இன்னும் கொஞ்சம் அழுத்தங்கள் வரும். அதான் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் அங்கங்க இது பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றதை சுட்டி காட்டிருக்கார். நிறைய இது போல இதெல்லாம் வருது. இனிமே இடி ரைடு நிறைய வரும். இன்னைக்கு கூட இடி வந்து உயர்நீதிமன்றத்துல கேட்டிருக்கிறாங்க, அந்த ஆகாஷ் பாஸ்கரன் அந்த இதை வந்து விலக்கு கொடுக்கணும்ட்டு நாங்க நோட்டீஸ், எங்களுக்கு உடனடியாக நீங்க இது பண்ண, அது இங்கே பண்ணலன்னா உச்ச நீதிமன்றத்துக்கும் இடி போய் பார்த்து அதெல்லாம் வந்து இது போல சமயத்துல நீதித்துறையில விளையாடலாமா திமுக?
ஆமா ஆமா ஆமா, இன்னைக்கு கேட்டிருக்காங்க. ம். நிச்சயமா.
ஏன்னா they're rubbing the wrong side.
ம்.
இப்ப இவ்வளோ தூரத்துக்கு இடியாப்ப சிக்கல்ல இருக்குது. இந்த சமயத்துல நீதித்துறையோட போயிட்டு இது பண்ணாங்கன்னா நிச்சயமாக
தன்னோட பலத்தை காட்டணும் அப்படின்னு அந்த பயத்துல வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காங்களோ.
அதுதான் நான் சொல்றேன், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, என்ன பண்றோம்னு தெரியாத இது போல பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுக.
ம். ம்.
ஆனா மக்கள் இதெல்லாம்
கண்டிப்பா நீதித்துறை சம்மட்டி அடி அடிக்கும்.
நீதித்துறை வேடிக்கை பார்க்காதுங்க. எவ்வளவு நாளைக்கு தான் இது வந்து இது நீதித்துறை நிச்சயமாக எல்லா, அதாவது இது வந்து நீதித்துறையே ஒரு இது பண்ற மாதிரி இதா இருக்கலாம். நாளைக்கு இதே நிலைமை வேற இன்னொரு நீதியரசருக்கு வருமா அவங்களுக்கு ஒரு இது தெரியும் இல்லை.
கண்டிப்பா. அதனாலதான் இப்ப இன்னைக்கு 59 ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் வந்து GR சுவாமிநாதனுக்கு வந்து ஆதரவாக வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக வந்து மனு கொடுத்திருக்காங்க.
நான் திருப்பி மீண்டும் வைக்கக்கூடிய கேள்வி என்ன, ஒரு இம்பீச்மெண்ட் எப்ப பண்ணுவாங்க? யாருன்னா எதனா ஒரு ஊழலோ, ஒரு குற்றச்சாட்டு, பாலியல் குற்றச்சாட்டோ, ஊழல் குற்றச்சாட்டோ, இல்ல முறைகேடோ, இல்ல எதனா ஒரு கிரிமினல் குற்றங்கள் எதனா இருந்துச்சுன்னா இம்பீச்மெண்ட் கொண்டு வருவாங்க.
ம்.
எதுவுமே இவர் அது ஒரு தீர்ப்புக்கோசம் ஒரு இம்பீச்மெண்ட் கொண்டு வருதுன்னு இவங்களுடைய பயத்தின் வெளிப்பாடு.
அதுக்குதான் அமித்ஷா அவர்கள் வந்து ஆக்ரோஷமாக கத்துனது. தீர்ப்புக்காக வந்து நீங்க இப்படி எல்லாம் வந்து பேசுவீங்களா, அறிவில்லையா, அசிங்கமா இல்லையா அப்படின்னு தேஜஸ்வியை கூட அதே கேள்விதான் கேட்டிருக்காரு.
நிச்சயமா ஏங்க, இது வந்து யாருக்குமே அதாவது நீதித்துறை, நீதி பரிபாலனங்க ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு மெயினா முதல்ல இருக்கிறது நீதித்துறைங்க. அந்த நீதித்துறைக்கு நம்ம மரியாதை கொடுக்கணுங்க. எல்லாருமே மரியாதை பண்ணுவாங்க நீதித்துறைக்கு எல்லாருமே, irrespective of caste, creed, religion, and எல்லாரும் நீதி அரசர்களுக்கு கீழே தான் இது இருக்கு.
கண்டிப்பா.
அந்த துறையை நம்ம வந்து ஒரு இழிவுபடுத்தலாங்களா? அது வந்து மிகவும் கண்டனத்துக்கு உரியதுதான்.
நிச்சயம்.
இதை வந்து நிச்சயமாக இதெல்லாம் இது எல்லாரும் வேடிக்கை பார்க்க, எல்லா நீதி அரசர்களும் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நீதி அரசர்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நீதியில என்ன இருக்கு, அதாவது as per the constitution, as per the law, அவங்க அதை வந்து நீதி பரிபாலனா என்ன, they wanted நீ சட்டத்தின் பிரகாரம். ஏன்னா அப்படி இருக்க போனா நீதி கரெக்டா வாங்கியிருக்காங்கன்றதுக்கு தெள்ள தெளிவாக ஏதோ ஒரு சுப்ரீம் கோர்ட்டுல இந்த வழக்குல எதுவுமே ப்ரூவ் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு கொலை குற்றம் சம்பந்தப்பட்ட ஒரு பையன் இப்ப கூட நடந்துச்சுங்க, ஒருத்தனை ரிலீஸ் பண்ணாங்க.
ஆமா சார்.
ஒரு பையன் அந்த கொலை அது சின்ன பொண்ணை வந்து இது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சக்குன்னு சதீஷோ ஏதோ ஒரு பேர் சட்டு ஞாபகம் வரல.
இப்போ ஞானேஷ்ங்கிற நேம்.
இல்ல இப்ப உச்ச நீதிமன்றம் விடுவிச்சதுங்க, அது சட்டுன்னு அந்த பேர்
ஆமா சார். இப்ப ஆமா 6 மாசம் ஜெயில இருந்துட்டு இப்ப ரிலீஸ் ஆகி வந்தாருல்ல.
ரிலீஸ் ஆகி வந்து அவருக்கு வந்து எந்த விதமான குற்றங்களும் நிரூபிக்கப்படவில்லை, காவல்துறையால் அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட அவர் வந்து விடுவிச்சிட்டாங்க.
ஆமா
அவர் கொலை குற்றம். ஏன்னா அவங்க வந்து அந்த அந்த தீர்ப்பு பண்றப்ப கூட நீதிபதி என்ன சொன்னார், கனத்த இதயத்துடன் இது போன்ற ஒரு இது காவல்துறை அவர்கள் அந்த இது சரியானபடி அதை குற்றத்தை நிரூபிக்க காரணத்தினால் இவருக்கு விடுதலை வழங்கிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஹெவி ஹார்ட்டோட தான் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
என்ன அவங்க இப்போ நீதி அரசர்களை பொறுத்த வரைக்கும் they only go by the law, the act and the evidences, அதுதான் பார்ப்பாங்க அவங்க வந்து வேற எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அதுதாங்க இந்தியாவுடைய மெயின் பார்த்தீங்கன்னா அந்த the judiciary and the constitution, அந்த ஜனநாயகம் இது இங்கே தாங்க இதாக இருக்கு. இப்படி பண்ணும்போது தான் மக்களுக்கு நீதித்துறை மீது ஒரு நம்பிக்கை வரும். ஸோ நிச்சயமாக நீதித்துறை, நீதி அரசர்கள் இதெல்லாம் பார்த்துருக்கிறாங்க.
நிச்சயமா சார்.
இது போன்ற ஒரு இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்குவார்கள். மக்கள் அதுதான் எதிர்பார்த்துட்டு அது இந்த தீர்ப்புக்கோசம் அவளோட எதிர்நோக்கி காத்திருக்கார். ஆறு இந்த இருக்கக்கூடிய அரசு வந்து ஏன் இப்படி வந்து ஏதாவது கொண்டு போய் கடைசியில பார்த்து இது யானை தன் தலையில மண்ணவல்லி போடுற மாதிரி இது போல மீண்டும் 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 தவறு. ஒரு கண்டெம்ட் அந்த டிசம்பர் 1 அந்த இதுக்கு என்ன சொன்னாங்க, கோவிலை விட்டு கொண்டு போய் ஏத்திருக்கலாம், ஏத்திருந்தா பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. கோவில்ல ஈஓ ஒரு 4-5 பேர் இது பண்றதை கொண்டு போய் மேலே போய் பார்த்துருக்கலாம், அது பண்ணல. ஃபர்ஸ்ட் கண்டெம்ட். அந்த கண்டெம்ட்டுக்கு இன்னொரு இது போடுறாரு, அன்னைக்கு சாயங்காலம் நான் போய் ஏத்து அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண, அப்போ வந்து 144 தடையை போட்டு இது பண்ணிட்டு அப்போ ரெண்டாவது கண்டெம்ட், மூணாவது கண்டெம்ட் பெஞ்சில் போயிட்டு அந்த கண்டெம்ட் ஸ்டே வாங்க போனாங்க, அந்த ஸ்டே கொடுக்கல, அந்த பெஞ்ச் வந்து இது பண்ணாங்க, அப்பவும் இது பண்ண முடியாத மேல்முறையீடு 3 கண்டெம்ட் ஆயிருக்கு இதே ஒரு கேஸ்லயே.
ம்.
இதுல பாத்தீங்கன்னாக்கா HRNC, அதாவது இதுல என்னென்ன நடக்குதுன்னா, ஒரு அறநிலைத்துறையில ஒரு கோவில் கட்டுப்பாடா இருந்தா ஒரு அறங்காவலரை நியமிக்கணும். எந்த ஒரு கோயிலுமே இன்னைக்கு பார்த்தா அறங்காவலரே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, இங்க திருப்பரங்குன்றில் இருக்கக்கூடிய ஈஓ வந்து மீனாட்சி சுந்தர அம்மன் கோயில்ல தக்காரா இருப்பார். தக்கார் அவர் வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் அறங்காவலர். அங்க இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய ஈஓ வந்து இந்த கோயிலுக்கு தக்காரா இருப்பார். ஆனா எல்லாருமே அரசு கீழ் இருக்கு, எல்லாருமே தமிழக அரசின் கீழே அந்த ஊழியர்களாகத்தான் இருக்காங்க. அப்படி பார்க்கப்ப அரசு சொல்றது கூட தான் அவங்க செய்வாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் எப்படி செய்வாங்க? ஒரு அறங்காவலர்னு ஒருத்தர் போட்டாங்கன்னா இந்த முடிவை அறங்காவலர் தான் எடுத்திருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இவரு GR Swaminathan அவர் போட்ட வழக்குல கோவில்ல இருக்கக்கூடிய ஈஓ அது போய் பண்ணணும்.
கண்டிப்பா.
இப்ப அறங்காவலர்னா அறங்காவலர்கள் தான் முடிவு எடுக்கணும், நம்ம போய் எடுக்கிறதா வேணாம். அப்ப அறங்காவலர் முடிவு தான் இங்க அறங்காவலரே கிடையாது. அதுக்கு பதிலாக தான் தக்கார்னு வச்சிருக்காங்க. அந்த தக்கார் யாரு? அந்த கோவிலோட ஈஓ இந்த கோயிலுக்கு தக்கார், இந்த கோயிலோட ஈஓ அந்த கோயிலுக்கு தக்கார். எல்லாருமே அரசு ஊழியர்கள் தான். அப்படி இருக்கிறப்ப அரசு என்ன சொல்றதோ அதான் கேட்பாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு.